கிறிஷோட பாட்டி இப்படி பேசிட்டு போனதுனால இங்க மீனா ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. மீனா கூட இங்க வருத்தத்துல இருக்கிறத பார்த்து அந்த முத்துவுக்கு ரொம்ப சோகமா போயிடுது. மீனா, நீ எதுக்கு கவலைப்படாத, இவங்க இந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசணுன்ற அவசியமே இல்லை. முதலே நம்ம கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம எதுக்காக திரும்ப திரும்ப அதை பத்தி பேச போறோம்? இவங்க இந்த அளவுக்கு கோவப்படுறதுக்கான காரணம் என்ன? சரி அதெல்லாம் விடு மீனா, நம்ம இதை பத்தி யோசிக்க வேண்டாம் சொல்லி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மீனாவை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கிறாங்க முத்துவும். முத்துவுக்கு அந்த யோசனை மட்டும் வந்துகிட்டே ஓடிட்டே இருக்கு. இவங்க இப்படி பேசுறதுக்கான காரணம் என்ன, இப்படியெல்லாம் இவங்க பேசக்கூடிய ஆளு இல்லையே அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணவும் செய்யறாங்க முத்து. சரி, இதுக்கு பின்னாடி என்ன காரணமா இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நமக்கு தெரிய வராமல போயிட போது, இனிமே கிருஷை வந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு இங்க முத்து வந்துட்டு ரொம்ப வருத்தத்திலே இருக்காங்க. அதே போலதான் எங்க வீட்டுல இருந்து கிளம்பி போன அங்க கிருஷியோட பாட்டியும் ரொம்பவே சங்கடத்தோட தான் அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. முத்துவையும் மீனாவையும் நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம ரோஹிணியால தான் நம்ம இப்படி பேசிட்டோம், ரோஹிணிக்காக நம்ம ஒவ்வொருத்தவங்களால பகைச்சிட்டு இருக்கோமே நினைச்சு இங்க அவங்க இன்னொரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணவும் செய்யறாங்க. அடுத்த நாள் கொலு பூஜை நடக்க போகுது. அந்த இடத்துல இப்போ இங்க என்ன பண்றாங்கன்னா, ரோஹிணிக்கு அங்க சிட்டி ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ற சிட்டி வந்து உன்கிட்ட நான் விஷயத்த சொல்லி ஆறு நாள் ஒரு வாரம் ஆக போகுது, இன்னும் ஒரு வாரத்துல இன்னமுமா அந்த முத்துவோட போனை உன்னால எடுக்க முடியலன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. உன்னால முடியலன்னா என்கிட்ட சொல்லிடு, அதை நானே பாத்துக்கிறேன். என்கிட்ட ஆட்களை வச்சு நான் எப்படியாவது முத்துவோட போனை என்னால எடுக்க முடியும். அந்த வீட்டுல நீ இருக்கிறதுனால தான் நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். ஆனா உன்னால இதை செய்ய முடியாதுன்றப்போ என்கிட்ட நீ முடியாதுன்றதை சொல்லிடு அப்படின்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. ஆனா அதுக்கு எங்க ரோஹிணி இல்ல இல்ல என்னால முடியும், ஆனா கொஞ்சம் டைம் தேவைப்படுது. வீட்டுல எல்லாரும் இருக்கிற நேரம் பார்த்து எப்படி என்னால அந்த போனை எடுக்க முடியும்? ஏற்கனவே டூ டைம்ஸ் அந்த மாதிரி போனை எடுத்து நான் அவங்க கிட்ட சிக்கிக்க பார்த்தேன், நல்ல வேளை நான் மாட்டிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி, நான் இன்னும் உனக்கு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள எப்படியாவது அந்த போனை எடுத்து கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா வெளியில வர முத்துக்கிட்டேருந்து போனை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிட்டியும் போன் வைக்க போற நேரத்துல சொல்றாங்க. உன்னை ஒருத்தன் டார்ச்சர் பண்றான்னு சொல்லிட்டே இருந்தல, அவனை நான் கூட பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரோஹிணி ரொம்ப பதட்டத்தோட என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்க, ஆமா அவனை நான் இப்ப பார்த்துட்டு தான் இருக்கேன், என் கண்ணு முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லதும் இதை கேட்டு இங்க நம்ம ரோஹிணிக்கு இன்னும் பதட்டம் அதிகமாகுது. தயவு செஞ்சு எனக்காக அவனை முதல்ல பிடிச்சு அவனை என் பக்கமே வந்து தொந்தரவு பண்ண முடியாத அளவுக்கு செய்ய சிட்டி அப்படின்னு சொல்லும்போது, நான் சொன்ன விஷயத்தையே நீ இன்னும் முடிக்காதப்போ உனக்காக நான் எதுக்கு இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிங்க சிட்டி கேட்கறாங்க. அதுக்கு எங்க ரோஹிணியும் ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணிடு, எப்படி இருந்தாலும் அந்த போனை நான் உனக்கு எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி உன்னைய நம்பி வேணும்னா இப்ப அவன் மேல கையை வைக்காம அவனை நான் என்னுடைய கஸ்டடியில நான் வச்சுக்கிறேன், ஆனா எப்ப அவனுடைய போன் வந்துட்டு என் கைக்கு வருதோ அப்பதான் இவனை அடிச்சு தோல் உரிக்க முடியும்னு சொல்றப்போ இதை கேட்ட இங்க நம்ம ரோஹிணியும் சரி அப்படின்னு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. போனை வச்சுட்டு இங்க வித்யா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருடி போனை இன்னைக்குள்ள எப்படியாவது எடுத்தே ஆகணும். அந்த தினேஷை இங்க நம்ம சிட்டியும் பார்த்துட்டான், இப்போ தினேஷ் அங்க சிட்டியோட கஸ்டடியில தான் இருக்கவும் போறான்.
இப்படி அவன் கஸ்டடியில இருக்கிறதுனால அது வரைக்கும் நமக்கு தொந்தரவு இல்லாம இருக்கலாம். ஆனா அதுக்காக அவன் கொடுத்த எனக்கு ரெண்டு நாள் டைம்ல எப்படியாவது இந்த போன்ல இருக்க வீடியோவை அங்க சிட்டிக்கு அனுப்பி விடணும். அப்பதான் நானும் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவனை வெளியிலையும் விட்டுருவாண்டி அப்படின்னு சொல்லும்போது சரி சரி எடுத்துடலாம், இன்னைக்கு எப்படியாவது எடுத்துடலாம், ரொம்ப பதட்டப்படாதன்னு எங்க வித்யாவும் சொல்லிட்டு இருக்க. அங்க என்ன பண்றாங்கன்னா சிட்டியோடைய ஆட்கள் அங்க தினேஷை கூட்டிட்டு போய் தன்னுடைய கஸ்டடியில வந்துட்டு அடைச்சு வைக்கவும் செய்யறாங்க. அடைச்சு வச்சு ஏ என்ன ஏதுன்னு இவங்க ஒரு வார்த்தை கூட கேட்கவும் இல்லை. ஆனா அங்க அவன் ரொம்பவே சத்தம் போடவும் செய்யறான். என்னை எதுக்காகடா தூக்கிட்டு வந்தீங்க, எதுக்காகடா அடைச்சு வச்சிருக்கீங்க, என்னவா இருந்தாலும் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிங்க கேட்கும் பொழுது கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இல்லைன்னா நாங்க உன்னைய வந்துட்டு அடிச்சு டார்ச்சர் பண்ண கூட தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது பயந்து போய் அப்படியே அமைதியா இருக்காங்க. யார் பண்ற வேலையா இருக்கும், நான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணவே இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்களே தவிர இந்த ரோஹிணியோட எண்ணங்கள் மட்டும் அவருக்கு வரவே இல்லை. இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த சிட்டியை அடைச்சு வச்சிருக்க ஆஃபீஸ் ரூம் பக்கத்துல. இன்னைக்கு ஒரு நாள் போகுது. ஆனா அந்த கொலு ஃபங்க்ஷன்ல இன்னைக்குமே இங்க ரோஹிணியால அந்த போனை எடுக்க முடியல. என்னடி இன்னைக்கு இப்படி சொதப்பிட்டோமே அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தத்தோட இருக்க ரோஹிணி நாளைக்கு தான் கடைசி நாள், நாளைக்கு எப்படியாவது நம்ம போனை எடுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லைன்னா நானும் சிக்கிப்பேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி பாத்துக்கலாம் விடுன்னு சொல்லி எங்க வித்யாவும் நம்ம ரோஹிணிக்கு ஆறுதலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க கொலு ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட எப்படியாவது போனை எடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க ரோஹிணிக்கு என் முத்துவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்த உடனே அட்டன் பண்ணி பேசுற எங்க முத்து ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி எங்க மீனா கேட்கும் பொழுது கொஞ்சம் இருமைனா நான் வெளியில போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்க முத்து வந்து போனு கைமா வெளியில போறதை பார்த்து ரோஹிணி ஐயோ இன்னைக்கு எப்படியாவது போனை எடுத்தே ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இந்த முத்து போனை கூட எடுத்துட்டு போயிடறானே கையோட அப்படின்னு நினைச்சிட்டு இங்க முத்துவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்க வித்யா சொல்றாங்க, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் டைம் இருக்குல்ல, முத்து என்ன வீட்டுக்கு வராமலா போயிட போறாரு, எப்படியும் வீட்டுக்கு வருவார்ல, அப்போ அந்த போனை எடுக்கிறதுக்கான வழியை பத்தி கொஞ்ச நாள் யோசிடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டுக்கு வந்து எல்லாருமே கிளம்பி போக குழு ஃபங்க்ஷன் அன்னைக்கு நல்லபடியா அந்த ஒன்பது நாள் வந்துட்டு நல்லபடியாவே முடியுது. இதையெல்லாம் பார்த்தது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா முடிஞ்சிச்சுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் சிறப்பா முடிஞ்சுதுமான்னு சொல்லி எங்க அண்ணாமலை சொல்லும்போது ஆமாம் மாமான்னு எங்க நம்ம மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே எங்க நம்ம மீனாவுக்கு தான் வந்துட்டு பாராட்டிட்டு போக இங்க அதையெல்லாம் பார்த்தா விஜயாவுக்கு தாங்க முடியல. ஒரு பக்கம் வயிறு எரியத்தான் செய்து இன்னைக்கு வந்து எங்க போனாரு ஏன் என்னாச்சுன்னு தெரியலன்னு பதட்டப்பட்டு எங்க மீனாவும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு இங்க முத்துவுக்காக காத்துட்டு இருக்காங்க. முத்து ரொம்ப லேட்டா தான் எங்க வீட்டுக்கு வரவும் செய்யறாங்க. வீட்டுக்கு வர முத்து டயர்டா இருக்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு சாப்பாடுலாம் எடுத்து கொடுத்து சாப்பிட வச்சு இங்க படுக்க வைக்க போற இடத்துல தான் முத்து வந்து சொல்றாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும் மீனா அப்படின்னு சொல்லும்போது நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இங்க ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட எதுவுமே சாப்பிடாம ரொம்ப அவசரமா கிளம்பி போனீங்க, எங்க போனீங்கங்க அப்படின்னு சொல்லி அப்பதான் எங்க மீனாட்ட கேக்குறாங்க. இது நம்ம இங்க உட்காந்து பேசுறதுக்கான நேரம் இல்ல, வா மேல போகலான்னு சொல்லி இங்க முத்து வந்து என்ன பண்றாங்கன்னா மீனாவை கூட்டிட்டு நேரா மாடிக்கு மேல போயிடுறாங்க. மேல போனதுக்கு பிறகு என்னங்க என்னாச்சு எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி இங்க மீனா கேட்க அதுக்கு இங்க முத்து சொல்றாங்க, ஆமா மீனா இது ஒரு பெரிய பிரச்சனை போலதான் எனக்கு தெரியுதுன்னு சொல்ல, அப்படி என்னங்க பிரச்சனைன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. அது வந்து மீனா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதுக்காக தெரியுமா நான் வெளியில போனேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னாச்சுங்கன்னு சொல்லும்போது அதுக்கு அப்பதான் முத்து சொல்றாங்க, ஏற்கனவே ஒருத்தன் அதாவது இங்க சிட்டிக்கிட்ட கடன் வாங்கிக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணும்போது அந்த குடும்பத்தை நான் தான் காப்பாத்தினேன். அப்ப அவர் தான் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்ல, அவர் எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணாருன்னு எங்க மீனா கேட்க, அதுக்கு முத்து சொல்றாங்க, அவர் தான் என்கிட்ட விஷயத்த சொன்னாரு. அதான் சிட்டி வந்து யாரையோ ஒருத்தனை கடத்திட்டு வந்து கட்டி போட்டு அடைச்சு வச்சிருக்கான் அப்படின்ற விஷயத்த சொன்னாரு. அவரு இந்த மீதி இருக்க வட்டி பணத்தை சிட்டிகிட்ட கொடுக்க போகும் பொழுதுதான் அவனுடைய கஸ்டடியில ஒரு ஆளு அங்க பின்னாடி இருந்து சத்தம் போடுறது இவளுடைய காதுல விழுந்திருக்கு. அதனால இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் எனக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. யாரு என்னன்னு தெரியல மீனா. அதனால ரொம்ப கவலையோட என்கிட்ட பேசினாரு. சரி என்னவா இருக்கும், அன்னைக்கே இங்க ஏன் கண்ணு முன்னாடியே கட்டின மனைவின்னு கூட பார்க்காம இங்க அந்த ஆளையும் அவருடைய மனைவியையுமே அந்த டார்ச்சர் பண்ணனா சிட்டி. இப்படி தனியா கடத்திட்டு வந்து வைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆளாயிட்டானான்னு எனக்கு தோணுது. அதனாலதான் யாருக்கும் தெரியாம நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணினேன். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த இடத்துக்கு நானும் வர சொன்னேன். போலீஸும் சரியான நேரத்துல வந்தாங்க. வந்த பிறகுதானே எனக்கு உண்மை என்ன ஏதுன்னு தெரிஞ்சது மீனா. வந்த பிறகு பார்த்தா அங்க கஸ்டடியில அடைச்சு வச்சிருந்தது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யாரு என்ன அப்படின்னு சொல்லி எங்க மீனா கேட்கும் பொழுது அப்பதான் விஷயத்த சொல்றாங்க எங்க முத்துவும். அது வேற யாரும் இல்ல மீனா, இங்க நம்ம மனோஜுக்கு லெட்டர் போட்டான்ல, ஏன் கூட கூட பிரச்சனை பண்ணான்னு சொல்லிட்டு இருந்தால அவன் தான் மீனா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. முத்துவோட ஃபோன் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடி வந்த எங்க ரோஹிணிக்கு முத்துவையும் காணும் மீனாவையும் காணும். இந்த நேரத்துல ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியல நினைச்சு எங்க ரோஹிணி வந்து மேலா நேரா மொட்டை மாடிக்கு வராங்க. அப்போதான் முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கத எங்க மொட்டை மாடியில நிக்கின்னு எங்க ரோஹிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப முத்து சொல்றாங்க, இப்போ சிட்டியையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, சிட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி வாயை பொளந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதனால இருக்கும் அப்படின்னு தெரியல நினைச்சிட்டு இருக்கு எங்க ரோஹிணி. அப்பதான் முத்துக்கிட்ட வந்து மீனா கேக்குறாங்க, அவனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதீங்கன்னு சொல்லும்போது, அவனால நமக்கு எதுக்கு மீனா பிரச்சனை வரப்போகுது, அவன் இனிமே காலம் முழுக்க ஜெயில தான் கிடக்க வேண்டியதான். ஏன்னா அவனால வட்டிக்கு வாங்கி ரொம்பவே பாடுபட்டு கஷ்டப்படுற குடும்பங்கள் நிறைய பேர், வட்டியை விட அதிகமா பணம் கொடுத்து அதனால எங்க மனசளவுல ரொம்ப கஷ்டப்பட்டு சந்தோஷமே இல்லாம கவலைப்படுற குடும்பங்கள் தான் நிறைய இருக்கு மீனா. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய சாபம் எல்லாம் சும்மா விடுமா? இப்ப அதனாலதான் அவன் ஜெயில கம்பினவன் இருக்கான். அதுவும் இல்லாம அதிக வட்டிக்கு இந்த மாதிரி பணத்தை கொடுத்ததுனால இப்ப அவனை போலீஸ் மொத்தமா தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அவனுக்காக வாதாடுறதுக்கு வக்கீல் கூட வரமாட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இப்போ என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா மீனா, அவனை எதுக்காக கடத்தி வச்சிருந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவனை நான் பிடிச்சதுல எனக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. அவனை அடிச்ச அடியில அவன் எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டான் மீனான்னு சொல்லும்போது, ஆமாங்க எதுக்காக உங்க அண்ணனுக்கு லெட்டர் போட்டாரான்னு சொல்லி மீனா கேட்க, அதுக்கு அப்பதான் முத்து சொல்றாங்க, அவன் லெட்டர் போட்டது மனோஜுக்கா இருக்கலாம், ஆனா மிரட்டுறது யாருக்காக தெரியுமா, ரோஹிணி மிரட்டுறதுக்காக தான் இப்ப அவன் இந்த மாதிரியான லெட்டரை போட்டிருக்கான் மீனா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, ரோஹிணியவா? ரோஹிணியை மிரட்டுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு மீனா அதிர்ச்சியோட கேட்க, அப்போ அந்த ஆளு மொத்த உண்மையும் இங்க முத்துக்கிட்ட சொல்லிட்டானா அப்படின்னு பயத்துல திணறி போய் நின்னுகிட்டு இருக்காங்க எங்க ரோஹிணியும். அதுக்கு அங்க முத்து வந்து மீனா கிட்ட சொல்றாங்க, ஆமா மீனா, அந்த இடத்துல அவன் எல்லாத்தையுமே என்கிட்ட கைக்கிட்டான் அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன உண்மைங்க, என்ன உண்மை உங்களுக்கு தெரியும்னு சொல்லி மீனா கேட்க, அதுக்கு அப்பதான் முத்து சொல்ல வராங்க, அவன் இந்த பார்லர் அம்மாவை மிரட்டி தானே இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏற்கனவே அவனை ரெண்டு மூணு டைம் பார்த்துருக்கேன்னு சொன்னல, அப்பவெல்லாம் அவன் பார்லர் அம்மாவை பத்தி தான் பேசியிருப்பானோன்ற ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருந்துச்சு. அவனுக்கும் பார்லர் அம்மாவுக்கும் முன்பகை ரொம்ப பெரிய பகையா தான் இருக்கணும். அதனாலதான் இப்படி இங்க பார்லர் அம்மாவை மிரட்டணும் அப்படின்றதுக்காக லெட்டரும் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட வேற எந்த உண்மையும் சொல்லலை, ஆனா அதுக்காக நான் அவனை விடுவேனா வேணாம் அப்படின்னு சொல்ல, என்ன தாங்க நடந்துச்சு? அவங்க ரோஹிணியை மிரட்டுறதுக்கு என்ன காரணம்? ரோஹிணி இதனால தான் அப்பப்போ அந்த விஷயத்தை பத்தி பேசும் பொழுதெல்லாம் ரொம்ப பதட்டப்படுறாங்களா? அப்படி யாராவது மிரட்டினா வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லலாம், இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்காக இப்படி பயந்து போயிருக்கணும்? எனக்கு அதாங்க புரியவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றாங்கன்னா முத்து தன்னுடைய போனை எடுத்து இங்க மீனா கிட்ட காட்டுறாங்க. என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா கேட்கும் பொழுது அந்த ஆளுகிட்ட இருந்து உண்மை வாங்கினது மட்டும் இல்லாம எல்லாத்தையுமே நான் வீடியோவாவே எடுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இருந்தாலும் இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முத்து வந்து எங்க மீனா கிட்ட காட்ட மீனாவும் அந்த வீடியோவை பாக்குறாங்க. அந்த ஆளு சொன்ன உண்மைகள் எல்லாமே அதுல தெள்ள தெளிவா பதிவாகி இருக்கு. இதை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப சங்கட்டமாவும் இருக்கு. என்னங்க இவன் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்க ரோஹிணி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிருப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்னாச்சு அப்போ நம்மளை பத்தின எல்லா உண்மையுமே அவன் சொல்லிட்டானா, அதை வச்சுதான் ரெண்டு பேரும் நம்மளை பத்தி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களான்னு இங்க நம்ம ரோஹிணி பயந்துல அப்படின்னு நின்னுகிட்டே இருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி இங்க இந்த ரோஹிணி வந்து ரொம்ப பெரிய ஃப்ராடா தான் இருப்பாங்க போலன்னு இங்க மீனா சொல்லும்போது, நான் தான் அப்போதுல இருந்தே சொல்லிட்டு இருந்தேனே மீனா, ஆனா யாருமே அதை கேட்கல அப்படின்னு சொல்லும்போது, இல்ல எப்போதுமே ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் வீட்டுல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேங்க. ஆனா இங்க இவ்வளவு பெரிய உண்மையை இங்க இந்த ரோஹிணி மறைச்சிட்டு இந்த வீட்டுல எல்லாரும் முன்னாடி நல்லவங்க மாதிரி விஷயம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு உண்மையை எதுக்காகங்க நீங்க என்ன வீட்டுல சொல்லல? அதுவும் கையில ஆதாரம் இருக்கும்போது அதை சொல்றதுக்கு நீங்க எதுக்குங்க மறைக்கிறீங்க, எதுக்குங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லிங்க மீனா கேட்கும் பொழுது, இல்ல மீனா, இதுவும் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நான் வீட்டுல எல்லார்கிட்டையும் சண்டை போடுவேன், வந்து சொல்லுவேன். ஆனா இது ரொம்ப பெரிய விஷயம், இந்த விஷயத்த சொன்னா அப்பாவுக்கு எதுவும் ஆயிடுமோன்ற ஒரு பயம்தான் எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சு இந்த பொண்ணு இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கு. முக்கியமா இதோட அம்மா பையனு ரெண்டு பேருமே உயிரோட இருக்காங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கிற பொண்ணு இந்த வீட்டுல வந்து வாழுதுன்னா அப்போ அது மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கும், நம்ம உண்மையை மறைச்சிட்டு எவ்வளவு நாள் வேணாலும் தப்பிக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். இதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு மனசுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்படி மனோஜை ஏமாத்துறதுக்கு மனசு வந்தது? பாவம் அவன், எனக்கும் அவனுக்கும் சின்ன வயசுல இருந்து ஆகாது, ஒத்து வராது, இதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனா அவன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு சங்கடம் நடந்ததுன்னா அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மாவும் இருக்க முடியாது மீனா. இந்த விஷயத்தை எப்படி சரி பண்றது, இந்த விஷயத்தை வீட்டுல இருக்கவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு கூட தெரியாம நான் தயங்கி நின்னுட்டு இருக்கேன்னு எங்க மீனாவை பார்த்து சொல்லும்போது, இன்னைக்கு தாங்க நீங்க ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்பவே தயக்கப்பட்டு நிக்கிறத நான் முதல் முறையா பாக்குறேன்னு சொல்லும்போது, அப்படிப்பட்ட விஷயமா இருக்கே மீனா, நான் என்ன செய்யறதுன்னு எங்க மீனா கிட்ட ரொம்ப வருத்தத்தோட முத்துவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து சொல்றாங்க எங்க மீனா கிட்ட, ஏன் மீனா இந்த விஷயத்த பத்தி அப்படின்னு சொல்லி இங்க இழுக்கும் பொழுது பின்னாடி சத்தம் கேக்குது. என்ன ஆச்சுன்னு திரும்பி பார்த்தா இங்க பின்னாடி ரோஹிணி நிக்கிறாங்க. ரோஹிணியை இந்த இருட்டுக்குள்ள யார் இது அப்படின்னு சொல்லிட்டு எங்க மீனா லைட் அடிச்சு பார்க்கும் பொழுது ரோஹிணி நிக்கிறத பார்த்ததும் அதிர்ச்சியில அப்படியே ரெண்டு பேருமே இங்க ரோஹிணியை வந்துட்டு பக்கத்துல போய் நிக்கிறாங்க. என்ன ரோஹிணி இந்த நேரத்துல இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நான் துணி காய போட்டிருந்தால அதை எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா இங்க துணியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு இங்க முத்து சொல்றாங்க. உன்னை பத்தின உண்மைகள் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு அப்படிதான் இங்க முத்து வந்துட்டு சொல்லும்போது இங்க கையெடுத்து கும்பிட்டு கண்கலங்கி நிக்கிறாங்க இங்க ரோஹிணியும். தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டுல நீ எல்லாரையும் என்னென்ன பாடுபடுத்திருப்ப, முக்கியமா மீனாவோட குடும்பத்தையும் மீனாவையும் இந்த வீட்டுல நீ என்ன அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்க, எந்த அளவுக்கு அவமானப்படுத்திருக்க, ஆனா நீயும் கடைசியில அப்பேற்பட்ட குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு தானே. இங்க மீனா எந்த மாதிரியான நிலைமையில எந்த மாதிரியான குடும்பத்துல பிறந்து வளர்ந்து வந்தாலும் அந்த மாதிரியான குடும்பத்துல பிறந்த உனக்கு அந்த கஷ்ட நஷ்டங்கள் எதுவுமே தெரியாதா? அது தெரியாம இருக்கிறதுனால தான், அந்த தெரியாம உங்க அம்மா உன்னை வளர்த்ததுனால தான் இன்னைக்கு என்னமோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு ஆசைப்பட்டு எங்க மனோஜு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது மட்டும் இல்லாம நீ பெரிய ஆடம்பரமான வீட்டுல இருந்து வளர்ந்து வந்த பொண்ணு மாதிரியே மத்தவங்க கிட்ட நடந்துகிட்ட பாரு, அதை தான் என்னால பொறுத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி எங்க முத்து வந்து ரோஹிணியை திட்ட ரோஹிணி வந்து எதுவுமே பேசாம மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த விஷயத்த வீட்டுல சொல்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனா நாங்க நினைக்கிற விஷயமே வேற. இந்த வீட்டுக்கு கிறிஷ் அது வர, அதாவது இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் இங்க அந்த தினேஷ் சொன்ன மாதிரி அந்த கல்யாணிக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையனும் அம்மாவும் இருக்காங்கன்ற விஷயத்த மட்டும்தான் சொல்லியிருக்கானே தவிர அது யார் என்னன்ற விஷயம் தெரியல. அதனால இங்க முத்து மீனா சொல்றாங்க, இந்த வீட்டுல உங்களை வச்சு நாங்க சாதிக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்க மீனா வந்துட்டு ஆச்சரியத்தோட முத்துவை பார்க்க, என்ன மீனா இப்படி பாக்குற, நம்ம இந்த வீட்டுல யார்கிட்ட என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஆனா கடைசியில இந்த ரோஹிணியால இந்த பார்லர் அம்மாவால நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குல்ல, ஆனா அதை நான் தப்பா யூஸ் பண்ணிக்க போறது கிடையாது, இந்த வீட்டுல உன்னால ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்பதான் இங்க வந்து ரோஹிணி சொல்றாங்க, இல்ல அந்த குழந்தைகிட்ட நீ ரொம்ப பண் அன்பா ஆசையா அக்கறையா நடந்துகிட்டல்ல, அந்த அன்பு ஆசை அக்கறை அதெல்லாம் எதனால உனக்கு வந்ததுன்றது எனக்கு இப்பதானே தெரியுது. உன்னுடைய மகனை நீ பிரிஞ்சிருக்கிறதுனால தான் இப்போ அந்த பையனை பார்த்ததும் அதை நீ வெளிக்காட்டியிருக்க அப்படிதானேன்னு சொல்லிங்க கேட்க, கிருஷே என்னோட பையன் தானே அப்படின்னு நினைச்சிட்டு மனசளவுல நொந்து போய் நின்றுட்டு இருக்காங்க எங்க ரோஹிணி. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பத்தி எங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை, இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுல இருக்கிற நீ எல்லாம் கொஞ்சம் கூட மீனாவை பத்தியோ மீனா வீட்டுல இருக்கிறவங்கள பத்தியோ பேசுறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. பெத்த அம்மாவையும் பெத்த பையனையும் தவிக்க விட்டு வந்திருக்க நீ எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத ஒரு பொண்ணுன்னு தான் நானும் சொல்லுவேன். எங்க முத்து வந்துட்டு கண்டபடி திட்டவும் செய்யறாங்க ரோஹிணிய. ரோஹிணி எதுவுமே பேசாம தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. இப்போ சிட்டி வேற வசமா மாட்டிக்கிட்டான். இங்க முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, இதனால நம்ம வாழ்க்கைக்கு எதுவும் பாதிப்பாகுமா அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிற ரோஹிணி கிட்ட அப்பதான் முத்து சொல்றாங்க, என்னால உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நீ நினைச்சனா நாங்க நினைக்கிற விஷயத்த நீ செஞ்சாகணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா முத்துவுக்கு மட்டும்தான் அந்த உண்மை தெரியும், ஆனா மீனாவுக்கு இன்னமும் அந்த உண்மையை தெரியப்படுத்த விரும்பல முத்து. முத்து சொல்றாங்க இங்க ரோஹிணி கிட்ட, இந்த வீட்டுக்கு கிறிஷ் எங்களுடைய மகனா இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட ரோஹிணி அதிர்ச்சியில அப்படியே நின்னுட்டு இருக்க. என்ன பார்லரம்மா இப்படி பாக்குற, நீ நினைச்சா உன்னால முடியும், ஏன்னா நீயும் அந்த பையன் மேல பாசமா தான் இருந்திருக்க, அந்த அம்மா கிட்ட நீயும் உன்னை பெத்த அம்மா மாதிரி தான் நீயும் பழகிருக்க, அதெல்லாம் பார்க்கும்போது இங்க கண்டிப்பா நீ சொன்னா அவங்க கேட்பாங்க, அதனால அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லும்போது இதை கேட்ட மீனா, என்னங்க நீங்க அவங்கள விட நம்ம தான் அதிகமா இங்க கிறிஷுக்கு மேல அன்பு வச்சிருந்தோம், அப்படிப்பட்ட கிறிஷை நம்ம கேட்டே அவங்க தராதப்போ இங்க ரோஹிணி போய் கேட்கறதுனால எப்படி கொடுப்பாங்கன்னு சொல்லி மீனா கேட்கும் பொழுது அதெல்லாம் ரொம்ப தவறுங்க நீங்க மீனாவும் சொல்ல. இதை கேட்ட எங்க முத்து, அதெல்லாம் நடக்கும் பாரு மீனா, இங்க நான் சொல்றது எல்லாமே நடந்துகிட்டே இருக்கும் பாரு, இந்த வீட்டுல இந்த வீட்டுக்கு கிறிஷ் உன்னோட மகனாவும் என்னுடைய மகனாவும், ஏன் இந்த வீட்டுக்கு ஒரு பேர பிள்ளையா, அதுவும் நமக்கு மகனாதான் இந்த வீட்டுக்கு வரப்போறான், அது இங்க பார்லர் அம்மா கண்ணு முன்னாடியே நடக்கதான் போகுதுன்னு சொல்லும்போது இதை கேட்ட எங்க ரோஹிணி அதிர்ச்சி மேல அதிர்ச்சியை நின்றுட்டு இருக்காங்க. முத்து எல்லாமே தெரிஞ்சுட்டு வந்துதான் பேசுறாரா, அவருக்கு கிறிஷ் தான் நம்ம பையன்னு தெரிஞ்சிருச்சோ, அதனாலதான் எங்க கிறிஷ் இந்த வீட்டுக்கு தன்னுடைய மகனா கொண்டு வரத்துக்காக அவர் ஆசைப்படுற மாதிரி இப்போ ஏன் மூலமா காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சுக்கிறாரோ அப்படின்னு நினைச்சு இங்க தயங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க ரோஹிணி. இங்க முத்து சொல்றாங்க, இந்த பாரு பார்லரம்மா உன்னால இதை முடியும், கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன்னு நினைக்கிறேன், நாளைக்கே இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டையும் நீ தான் பேசணும், முக்கியமா அங்க கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் இங்க நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும், அவங்க இங்க நம்ம கூட இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப ஆர்டர் சொல்லிட்டா ரொம்ப கண்டிஷனா பேசிட்டு போற முத்துவை பார்த்து ரொம்ப திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. எதுக்காக முத்து இப்படியெல்லாம் பண்றான்னு தெரியல நினைச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் இங்க மீனாவுக்கு ஒன்றும் புரியல. ஆனா மனசளவுல இங்க முத்து நினைச்சிட்டு இருக்குது, ஏன்னா அந்த தினேஷ் எல்லா விஷயத்தையுமே இங்க மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனா அதையெல்லாம் இங்க வீடியோவா எடுத்துட்டு வரல. இங்க கிறிஷு கிறிஷோட பாட்டியும் தான் இவங்களோட அம்மா பையன்ற விஷயம் எங்க முத்துவுக்கு தெரிஞ்சிடுச்சு. எந்த விஷயத்த நம்மளா சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே இந்த வீட்டுல வந்து இருந்து அது மூலமா தான் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரிய வரணும் அப்படின்னு நினைச்ச முத்து தான் இந்த மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா ரோஹிணியை மிரட்டினதுனால இவங்க இங்க ரோஹிணி வந்து என்ன பண்ண போறாங்கன்னா தன்னுடைய அம்மாவையும் மகனையும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதான் போறாங்க. அப்போ இந்த விஷயம் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில தெரிய வரத்தான் போகுது. மொத்தமா எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் முன்னாடியே எல்லா நாளும் மூடி மறைக்க முடியாது இல்லையா? அதனால இந்த விஷயத்தால கண்டிப்பா இங்க ரோஹிணி சிக்க போறது உறுதிதான்.